தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Chennai யில் இன்று அதிகாலை வழக்கத்தை விட கடும் பனிப்பொழிவு காணப்படுகிறது. பெருங்களத்தூர், தாம்பரம், பொன்னேரி மற்றும் புறநகர் என பல பகுதிகளில் எதிரில் வருபவர்கள் கூட தெரியாத அளவுக்கு சாலையில் மூடு பனியுள்ளது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகள் மற்றும் பார்க்கிங் விளக்குகளை போட்டபடி கடந்து செல்கின்றனர். பனிமூட்டம் காரணமாக புறநகர் மின்சார ரயில்கள் சேவையில் தாமதமாகி பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ரயில்கள் ஹாரன் எழுப்பி முகப்பு விளக்கு எரியவிட்டபடி செல்கிறது. மோசமான வானிலை காரணமாக Chennai ஏர்போர்ட்டில் விமானம் தரையிறங்கவும் தாமதம் ஏற்பட்டு வானிலேயே வட்டமடிக்கின்றன.